Hi friends, welcome to cinema ரசிகன். என்னோட பர்சனல் ரீசன்ஸ்னால பாஸ்ட் 3 டேஸில் என்னால் எந்த வீடியோவும் போட முடியல. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Mickey 17. இது ஒரு science fiction black comedy movie. இந்த படம் Mickey 7 அப்படிங்கிற ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட டைரக்டர் ஆஸ்கார் அவார்டு வின் பண்ண கொரியன் படமான பாரசைட் படத்தை டைரக்ட் பண்ண bongjoonho அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 2050 நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ராபர்ட் பேட்டின்சன் எர்த்தில் இருக்காரு. அவரு ஃப்ரெண்டுக்காக உதவ போய் ஒரு பெரிய கடன் பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. கிட்டத்தட்ட அவரோட உயிரே பறி போகிற சூழ்நிலையில இருக்கு. ஸோ எப்படியாவது எர்த்தை விட்டு தப்பிச்சு வேற கிரகத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. அந்த டைம்ல வேற கிரகத்துக்கு போக ஒரு டீம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த டீம்ல ராபர்ட் பேட்டின்சன் போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அவரை அந்த டீம் ஈஸியா சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவரு தன்னை எக்ஸ்பெண்டபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கிறாரு. எக்ஸ்பெண்டபிள்னா கிட்டத்தட்ட ஒரு பரிசோதனை எலி மாதிரி தான். அந்த டீம் என்ன பிரச்சனைனாலும் சரி, என்ன விஷயங்களாலும் சரி, என்ன டெஸ்ட்னாலும் சரி, என்ன ட்ரையல்னாலும் சரி, அந்த எக்ஸ்பெண்டபிள் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் எக்ஸ்பெண்டபிளோட க்ளோனை அவங்களால ரெடி பண்ண முடியும். அதுக்கு ஒரு பிரிண்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க. எக்ஸ்பெண்டபிளோட மெமரிஸை ஒரு டிவைஸ்லையும் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ எத்தனை வாட்டி எக்ஸ்பெண்டபிள் இறந்தாலும் அதோட ஜெராக்ஸ் மாரி இன்னொரு க்ளோன் அவங்களால உருவாக்க முடியும் அதே மெமரியோட. ஸோ எக்ஸ்பெண்டபிளான ராபர்ட் பேட்டின்சனோட அந்த டீம் கிளம்புறாங்க. கிளம்பி வேற ஒரு கிரகத்துக்கு போய் ரீச் ஆகுறாங்க. அந்த கிரகத்தில் நடக்கிற அடுத்தடுத்த பரிசோதனைகள்ல ராபர்ட் பேட்டின்சன் இறந்துகிட்டே இருக்காரு. அவரோட பேர் மிக்கி. ஸோ மிக்கி 1, மிக்கி 2ன்னு அடுத்தடுத்து இறந்துகிட்டே இருக்க 16 முறை இறந்து இப்போ மிக்கி 17 இருக்காரு. Mickey 17 ரொம்ப இன்னசென்ட். என்ன பிரச்சனைனாலும் சரி அது தாங்கக்கூடியவர், என்ன வழினாலும் தாங்கக்கூடியவர். ஒரு சூழ்நிலையில Mickey 17 இறந்துட்டாரு அப்படிங்கிற மாரி ஒரு நியூஸ் வந்து மிக்கி 18 உருவாக்குறாங்க. பட் Mickey 17 உயிரோட வந்துடுறாரு. Mickey 17, Mickey 18 ரெண்டு ராபர்ட் பேட்டின்சன் உயிரோட இருக்க இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Mickey 17. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஹீரோவான ராபர்ட் பேட்டின்சன் அவரோட கேரியரில் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லுவேன். மிக்கி 17 ரொம்ப இன்னசென்ட்டாக சாஃப்டாக இருக்க கேரக்டரையும் சரி, மிக்கி 18ன்னு ரகடா யாருக்கும் பயப்படாம எங்கேயா இருந்தாலும் கை ஓங்கி அடிக்கக்கூடிய கேரக்டரா இருக்கப்பையும் சரி, ரெண்டு கேரக்டரையும் அழகா அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருந்தாரு. செம சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட் படத்தில் நடித்த மற்ற நடிகர்களான நியோமி அக்கி, மார்க் ருஃபலோ, டோனி கொலிட்டேன்னு படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒளிப்பதிவு, background music, editing, VFX, production design work, makeup, costume, எல்லா டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்தில் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சுவாரஸ்யமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் Mickey 17 18 Robert Pattinson ரெண்டு ஆளாக வந்த பிறகு படம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக போக ஆரம்பிச்சிச்சு. அடுத்தடுத்து படத்தோட சுவாரஸ்யத்துக்காக இவங்க காமெடி விஷயங்கள் சேர்த்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்லேயும் சரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி இந்த படத்தோட டைரக்டர் போகிற போக்கில் வேர்ல்டு பாலிடிக்ஸை டச் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் முதலாளித்துவம், உழைக்கிறவங்க மேலே இருக்க அடக்குமுறை, அப்புறம் மனுஷங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் மற்ற உயிரினங்களை பற்றி கவலைப்படாமல் தான் தான் அந்த இடத்துக்கு உரிமையானன்னு சொல்லிட்டு அந்த உயிரினங்கள் மேலே அடக்குமுறையை கையாளுறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த டைரக்டர் சூப்பராகவே இந்த படத்தில் போகிற போக்கில் அசால்ட்டாக கொண்டு வந்திருந்தாரு. அது படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஓவராலாக ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் நம்ம ஆல்ரெடி பார்த்து பழகுன பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான், புதுசாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் பார்த்து பழகுனா பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான். பட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற வித்தியாசமான சயின்ஸ் ஃபிக்ஷன் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும், அப்புறம் படம் ஸ்லோவாக இருந்தாலும் நான் இந்த மாதிரி படங்கள்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணுங்கள். இந்த படம் Adults only படம் தான், ஏன்னா செக்ஷுவல் கண்டென்ட்லாம் இருக்குது. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோடு இருக்குது. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.